சாப்பிட்றீங்களா? தலை என்னாச்சு?
தலையில் ஒரு இது ஒரு இது கலர் பட்டு அந்த இடம் சைஸான ஆயிடுச்சு.
ஆ, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் இங்கே எப்படி வந்தீங்க?
கலிங்கப்பட்டி. இங்கே வந்து ஒரு வேலைக்கு வந்தேங்க.
சரி.
அந்த பொண்ணு முடிஞ்சா செய்யலைன்னா 65 ஓடி இருந்துச்சு.
ஆ,
பசங்க தூக்கிட்டு
இப்போ எங்கே, இப்போ இங்கே இருக்கீங்க? யாரும் இல்லையா உங்களுக்கு?
பள்ளிக்கூடத்தில் படித்த ஃப்ரெண்டு போயிட்டாங்க.
பசங்க இருக்காங்களா?
நான் இருக்கிறேன், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆ, ஊருக்கு போகலாம்ல?
ஆ, இன்னும் முடியாது.
ஊருக்கு போகலாம்ல நீங்கள்? ஆ ஆ. இப்போ நீங்கள் இங்கே எவ்வளோ நாள் இருப்பீங்க?
நான் இனி வாழ்கிறது சொல்ல முடியாது.
புரியல.
இனி வாழ்கிறது சொல்ல முடியாது.
ஆ ஆ,
அவங்க வந்து தான் பிச்சை கொடுக்கணும்.
உங்களை கூப்பிட்டு போகணும்.
ஆமாம்,
எத்தனை நாளாக இங்கே இருக்கீங்க?
இங்கே வந்து 2 மாதம் இல்லைன்னா 3 மாதம் கணக்கு.
இது ரொம்ப கஷ்டம். இங்கே எப்படி இருக்கீங்க? உங்களால் இருக்க முடியாது.
கதை முடிய போகுது, காலம் முடியுது, அவ்வளோதான். எனக்கு வயசு இப்போ திரும்ப வருதுங்க, போயிடுச்சு.
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
இப்போ அவங்க அநேரம் 39 இருக்கும்.
39 வயசுலாம் சின்ன வயசு தானே, பெரிய வயசு கிடையாது. அவங்க நர்ஸாக இருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்களா? இப்போ உங்களை யார் பார்த்துப்பா?
இங்கே வந்து நான் வந்து கஷ்டம்.
நீங்கள் தான் உங்களை பார்த்துக்கணும்.
ஆமாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிடணும் சார்.
நான் சாப்பாடு வாங்கி தரட்டுமா?
தண்ணி மட்டும் வாங்க சார்.
சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா?
பிறகாடி சாப்பிட்டு
ஓகே. நீங்கள் இந்த மாதிரி தலையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா வெயில் அடிக்குது, ரொம்ப தலை வலிக்கும்.
முடிஞ்சு போச்சு சார், எல்லாம் வயசாயிடுச்சு இல்லை.
சரி, நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்.
உங்கள் பேர்?
ரீட்டா.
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 படிச்சிருக்கீங்களா?
ஆ,
என்ன படிச்சிருக்கீங்க?
10th.
10th வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
ஆ, இங்கே வந்து நர்ஸ் வேலைக்கு வந்தேன்.
என்ன வேலைக்கு வந்தீங்க இங்கே? நீங்கள் நர்ஸா நீங்கள்?
ஆமாம் ஆமாங்க. நாகர்கோயிலில் எங்கள் சித்தியோட தங்கச்சி இருக்காங்க.
ம் ம்.
அங்கே அங்கே ஆஹா, அவங்க ஃபாரின்ல இருக்காங்க நர்ஸா.
அவங்க ஃபோன் நம்பர் எதாவது வச்சுருக்கீங்களா நீங்கள்? ஃபாரினில் இருக்காங்க. சரிம்மா, உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு நம்பர் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ, ஆஹா, இல்லை, நடந்த இந்த இங்கே ஃபிஜி கொஞ்சம் குளுமையான இடத்துலயே இருவேன்.
நீங்கள் எங்கே எப்போவுமே எங்கே இருப்பீங்க? தலைக்கோசம்
ஆ ஆமாம், வெயில் தாங்க.
நீங்கள் அப்படி ஏதாவது போகணுன்னா சொல்லுங்கள். நான் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவரை வேணால் வர சொல்லி நீங்கள் அங்கே போய் இருங்க.
ம்
அங்கே நார்மலாக என்னாலே வெயிலில் வந்து அவ்வளோ இது இருக்க முடியல.
ம்
இப்போ நீங்கள் தலையில் இப்படி இருந்துட்டு அது எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம். அது நீர் குளிச்சுக்கிட்டு இருக்குல்ல சார்.
தண்ணி ஈரமாக கூலிங்காக இருந்துச்சுன்னா உங்களால் இருக்க முடியுது, வெயிலில் இருக்க முடியல.
ம். ஆ, இருக்க முடியாது. அங்கே இங்கேயும் ஓடி ஒளிய
ம். இப்போ நீங்கள் இருக்கணும்னா எங்கே இருப்பீங்க? எப்போவுமே எந்த இடத்துல இருப்பீங்க?
புழுந்த இடத்துக்குள்ளதான் உருண்டுட்டு கிடப்பேன்.
இல்லை, எனக்கு தெரியாதுமா. நீங்கள் இப்போ கொஞ்ச நாளாக இங்கே இருக்கீங்க, 2 மாதமாக. 2 மாதமாக நீங்கள் எங்கெங்கே இருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு யாருன்னா கூப்பிட்டு வந்தால் நான் உங்களுக்கு பார்ப்பேன்.
ஆ. ஆ.
சரி இருங்க, நான் தண்ணி வாங்கிட்டு வரேன்.
ம்.
சரிங்களா? கூலிங்காக வேணுமா?
ஆ, கூலிங்க.
சரி இருங்க வரேன்.
ம்.
அம்மா தண்ணி இந்தாங்க,
சுஸ்திரையா.
குடிங்க.
உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு. நீங்கள் எங்கேயாவது போய் இருக்கீங்களா? நான் யார்ட்டனா பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் நம்பர் இருந்தால் வச்சா நான் ஏதாவது அவங்களை கான்டாக்ட் பண்ணி பேச முடியும்.
ம்.
சரிங்களா? இல்லைன்னா நான் வந்து ஏதாவது ட்ரஸ்ட்டில் சேர்த்து விட்றேன், அங்கே போய் இருங்க. இந்த வெயிலில் இருக்க முடியாது.
ஆ.
இருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சீல் வர ஆரம்பிச்சிடும் பின்னாடி.
ஆ ஆமாமாமா.
அது எப்படின்னு எனக்கு சொல்கிறது தெரியல.
ஆ.
மயக்கமாக இருக்கா?
அந்த தல சுத்து எப்படிதான் வருதுன்னே தெரியல. அது தப்பா போயிடக்கூடாதுங்கிற ஒரு இத அப்படியே எண்ணி எண்ணி வைப்பேன்.
ம் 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 சரி, நீங்கள் இருங்க, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு.
ம்.
சரிங்களா? நீங்கள் சாப்பாடு சாப்பிட இங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, நான் வாங்கிட்டு வரேன். சரிங்களா? சரிங்களாம்மா?
ம்.
ம். சாப்பாடு எங்கே சாப்பிடுவீங்க?
இங்கே தான் சார் சாப்பிடணும் சாப்பிட்டா.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, ஓகே.
இந்தாங்க ஜெபம் பண்ணிக்கோங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
இந்தாங்க சார் ஜெபம் பண்ணிக்கோங்க.
எதுக்கு எனக்கு எதுக்குமா? பரவாயில்ல, நீங்கள் வச்சு உங்கள் செலவுக்கு வச்சுங்க.
ஐயோ!
என்கிட்ட இருக்குது, நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஐயோ! வேண்டாம் சார். நான் எப்படியாவது போயிருவேன்.
இல்லைம்மா, நீங்கள் வச்சு, எனக்கு காசு வச்சுருக்கேன் நான், நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்ல. வேண்டாம் வேண்டாம். நான் இது இங்க இது வாங்கினேன் ஆஸ்பத்திரியிலேருந்து வாங்கினேன்.
பரவாயில்ல, நீங்கள் வச்சு, என்கிட்ட காசு இருக்குது, காசு இருந்தாலும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க.
இதை வச்சுங்க.
ஆ.
ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்கே இருப்பீங்க இப்போது?
வேணாம் சார்.
ஆ
நான் சாப்பிட்டு என் ஜெவனேன்னு உட்காந்து.
சரி, நான் வந்து உங்களை வீடியோ எடுத்திருக்கேன். நான் அந்த வீடியோ போடுறேன், பார்த்துட்டு உங்கள் பசங்க வந்தால் ஏதாவது அதனால் ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ம்.
அப்படிலாம் எனக்கு முடிஞ்ச ட்ரஸ்ட்டில் நான் சொல்லி உங்களை வந்து கூப்பிட்டு போக சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சர்ச்சு சவுண்டை விட அல்லா சவுண்டு தான் கேட்கும்.
ஆ ஆ
அது இத்தனோண்டு கேட்டாலும் அது கேட்குற நேரம் ஒரு 2 செகண்டில் மொழி வித்துட்டு ஜெபம் பண்ணுவேன்.
ம்
ம்.
சரிங்களா? நான் உங்களை வந்து அடிக்கடி பார்க்குறேன்.
ம்.
நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
ஆ ஆ சரிங்க. இந்த கலர் குடிக்கிங்களா?
இல்லைம்மா பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்கள் சாப்பிடுங்க.
இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி. ம்.
சரிங்களாம்மா? சரி, நான் வரட்டுமா?
ஆ. ஆ சரிங்க வந்துட்டேன்.
அம்மா சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
ம்.
சரி ஓகே. நான் ஒரு அண்ணனை சொன்னேன்ல, அந்த அண்ணன் வராராம்.
ஆமாம்.
ஆ, அவங்கள பார்க்க வராராம்.
அப்படியா? ஆ.
நீங்கள் வந்து நல்லபடியாக இருந்தால் சரி. இந்த வெயிலில் உங்களால் இருக்க முடியாது.
ஆஹா.
சரிங்களா?
இப்போ இருக்க முடியாது.
ஆ
இதுவே என்னால் சாப்பிட முடியல சார்.
பரவாயில்ல, சாப்பிட முடியும், சாப்பிடுங்க.
முடியல சார்.
ம் இருங்க, நான் எங்கேயும் போயிடாதீங்க. நான் சொன்னேன்ல ஒரு அண்ணன் வருவார் சொல்லிட்டு, இந்த அண்ணன் உங்களை பார்த்துப்பாரு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ. ஆமாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்ட மாதிரி எதுவும் கஷ்டப்பட வேணாம். அவங்கள உங்களை பத்திரமா பார்த்துப்பாங்க. சரிங்களா? அவங்க கூட போய் இருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வெயிலில் இருந்தீங்கன்னா இன்னும் தலை எரியும்.
ம்.
சரியாயிட்ட பிறகு நீங்கள் இயல்பு நிலைமைக்கு இப்போ திரும்பிடலாம். அண்ணன் கூட நம்பி போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இங்கே இருக்க வேணாம்.
ம்.
போகிறீங்களா?
ம்.
சரி ஓகே.
பாத்ரூம் வருதுன்னு.
நல்லா குளிக்க வச்சு.
ஒரு கொஞ்சம் கை பிடிச்சிக்கணும்.
என்னம்மா? ஐயா.
இங்கே தானேப்பா.
ஆ
ஆ ஆ ஐயா, இது ஹோமில் கொடுத்துருங்க. இல்லை இங்கே வைக்கிறேன், மறக்காமல் ஹோமில் கொடுத்துருங்க. மருந்து இந்த அம்மாவுக்கு. இங்கே பாருமா, மருந்தெல்லாம் வச்சுருக்கேன், மாத்திரை எல்லாமே போட்டுக்கணும், சரியா?
ம். ஆ. ம். சரிங்க.
ம், ஹோமுக்கு போகலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சரிங்களா? பத்திரமா பார்த்துப்பாங்க, பார்த்து போங்க, சரிங்களா? இங்கே இருந்தால் கஷ்டப்படுறீங்களா, அங்கே போனால் நல்லா பார்த்துப்பாங்க. சாப்பாடு எல்லாம் கரெக்டாக வந்துடும், சரிங்களா? பார்த்து பத்திரமா இருங்க.
டிஃபை மெரினா. ராமி, என் பைக் எடுத்து மெரினாக்கு வாங்க. எங்களை யாருன்னு தெரியுதா? யாரு?
அன்னைக்கு பீச்சில் வச்சுக்கிட்டு.
புண்ணெல்லாம் ஆறிக்கிட்டு இருக்குதா? மருந்து போடுறாங்களா?
அதனால
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு இருக்கு.
ரெண்டு தானே? ஆ, பேரு?
பொண்ணு பேர் தேவதர்சினி, பையன் பேர் ரீகன் ராஜேந்திர ஜோசப்.
ஆ ஆ, பிள்ளைங்களை தேடுதா?
மகன் தேடுவான்.
மகன் தேடுவானா? உங்களுக்கு தேடலையா?
ஆ.
உங்களுக்கு யாரையும் தேடலையா?
ஃபோன் போடுவேன்.
ஆ
ஃபோன் போடையில் பேசுவோம்.
ஆ, இப்போ உங்களுக்கு உங்கள் பொண்ணை பார்த்தா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க?
இல்லைங்க சார், மனசு விட்டு போச்சு.
ஆ,
மனசு விட்டு போச்சு.
சரிங்க, வாங்க. அது யாரு?
ஏவா.
ஏன் எங்க போன நீ? நல்லா இருக்கேன், உட்காரு.
உட்காரு உட்காரு.
ஆ நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா?
ம், கிட்ட போயிடலாம், அப்படியே கிட்ட போய்.
நம்ம வண்டி தான், ஏறுங்க. பொறுமையா பிடிச்சிட்டு ஏறுமா, கை எடுங்க. அம்மா, அம்மாவை பிடிமா.
ஏறுமா.
ஏறு.
அப்படி தள்ளி உட்காந்து.
நீங்கள் இருங்க.
எங்கள் அம்மா வந்து ஜனவரி 2ஆம் தேதி காணாமல் போனாங்க சார். தேடினோம், கிடைக்கல. 4 மாசமாக ரொம்பவே தேடினோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும். இப்போ எங்கள் அம்மாவை பத்திரமா கூட்டு போகிறோம், பத்திரமா பார்த்துப்போம். Thank you, ரொம்ப நன்றி.
சரி பிரதர், thank you.
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா.
முடிச்சிட்டு சொல்கிறேன்.